முகூர்த்தத்துக்கு சற்று முன் மாப்பிள்ளை காணாமல் போன காரணத்தால் திருமணம் நின்று போக, பெண் சிங்கமான நீரஜாவோ திருமணத்தையே வெறுத்து ஒதுக்க அவருக்கு அரணாய் சீறி பாயும் இரட்டை வேங்கைகள். ஆம், நம் கதையின் கதாநாயகர்கள் நீரஜாவின் அண்ணன்களின் மகன்கள், சகோதரர்கள் தான். ஆனால் எதிர் எதிர் துருவங்கள். படிக்க சென்ற நீரஜா ஒரு அழகான பெண் குழந்தையை தத்தெடுக்க அவரை மணக்கோலத்தில் விட்டு சென்றதோ அவரின் தாய் மாமன். அதுவும் நீரஜாவின் தோழியுடனே பறந்திருந்தார் அமெரிக்காவுக்கு. ஒருவனுக்கு அவர் மேல் தீராத பழிவெறி ஆங்காரத்துடன் தெரிக்க, மற்றொருவனோ அடங்கா கோபம் இருந்தும் குடும்பத்துக்காகவும் அவர்களின் மன நிம்மதிக்காகவும் அவரை ஏற்க வேண்டிய அவசியம். கதாநாயகர்களின் ராணிகள் இருவரும் தங்கள் நாயகனின் எதிர்துருவத்துடன் நட்புடன் தோழமையுடன் இருக்க, அவர்களின் நாயகர்களோ அவர்களின் மேல் கொண்டது காதலா, வஞ்சினமா அல்லது? மேலும் கதையை தெரிஞ்சுக்க MS தளத்தை விசிட் பண்ணுங்க. யாழினி மதுமிதாவின் சந்திரஞ்சா தற்போது தொடர்கதையாக நமது MS தளத்தில்.